சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை, ஏழாம் வளர்பிறை காலை எட்டு மணி வரை, எட்டாம் வளர்பிறை நாளை காலை நாலரை மணி வரை, சதயம் விண்மீன் மாலை மூணு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலேயிருந்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாவது திருக்குறள். அற்றாளவறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றான் நெடிது உய்க்கும் மாறு மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றியுனின். கார்த்திகை திங்கள் தேர்வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. பறையின் ஒளி சங்கின் ஒளி பாங்கு அறவுமாற அறையும் மொழி எங்கும் அவை அறிவாரவர் தன்மை நிறையும் புனல் சடை மேலடிகள் நின்றியூரில் உறையும் இறை அல்லதெனதுள்ளம் உணராதே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. கந்தம் கமழ்காரகில் சந்தனமுந்தி செந்தன் புனல் வந்திழி வெண்ணை படவால் மந்தி பல மானடமாடும் துறையூர் எந்தாயுனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. ஓதமார்கடலின் விடமுண்டவர் அதியார் அயனோடு அமரற்கெலாம் ஆதோர் கூரர் முழுவலன் ஏந்திய நாதர் போல் திருநாகேச்சரவரே. அப்பூதியடிகள், கோச்செங்கட் சோழ நாயனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமி சாமியடிகள், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனையரையர், ஆறுமுக அடிகளார், இராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. இழிபடு மின்சொலினார்கள் இருங்குழல் மேலிசைந்தேற தெளிபடு கொள்கை கலந்ததி தொழிலார் கடம்பூரில் ஒளிதரு வெண்பிறை சூடி உண்ணுதலோடுடன் ஆகி புளியதல்லாடை புனைந்தான் பொற்கழல் ஒற்றுதும் நாமே. பறையொடு சங் திரு சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாளரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தெய்வம் இருபத்தி மூணு. தனதகத்து அகலாதிருந்து பேரின்பம் தருதலால் மனைவியும் தன்பால் இனிதுதித்து ஒருதன் வினை ஒழித்து அசையாது இருத்தி வீட்டமுது அறுத்துதலால் உடல் அரும் சுதனும் ஒருவனுக்கவனோடு உதயமாயெழுந்த மெய்யுணர்வே வினையிஃது இன்றி மனை சுதர் என யாம் பேணிக் கழிப்பதும் பிழையே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.